தமிழக மீனவர்களை படுகொலை செய்த சிங்கள கடற்படையை கண்டித்து தென்தமிழர் கட்சி பாலமுரளி தலைமையில் கண்டன முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முக்குலத்தோர் எழுச்சி கழகம் தலைவர் கவிக்குமார் அவர்கள் மற்றும் தாய் தமிழர் கட்சி PM Pandian உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினர். கச்சத்தீவை இந்திய அரசு மீட்க வேண்டும். மீனவர்கள் பாதுகாப்பை மத்திய மாநில அரசுகள் பாதுகாக்க வேண்டும். மீனவர்களை கொலை செய்த இலங்கை கடற்படை மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கையை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுவாக அளித்தனர்.
தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக சிங்கள இனவெறி கடற்படையினால் படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 850க்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான படகுகளை சேதமடைந்து வருகிறது. நூற்றுக்கணக்கானவர்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது இலங்கை அரசு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அவலத்தை நம்மளுக்கு உண்டாகி கொண்டிருந்தாலும் இந்திய அரசு இலங்கைக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறது என்பதால் எங்களுடைய குற்றச்சாட்டாக வைக்கிறோம். இந்திய அரசு இலங்கை அரசுக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். இழந்தவர்களுக்கு நீதி வேண்டும். போட்டுகள் படகுகளை சேதப்படுத்தி வரும் அந்த கடற்படையின் மீது தமிழக அரசு கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தென் தமிழர் கட்சியினுடைய முன்னெடுப்பில் தமிழ் தேசிய அமைப்புகள் இன்று போராட்ட களத்தில் நிற்கிறார்கள். 1000 கவர்னர்கள் வருகிறார்கள், போகிறார்கள், பார்வையிடுகிறார்கள். ஆனால் தமிழர்களுக்குள்ள அவலங்களை யாரும் அவர்கள் வந்து கேட்டறிந்தது கிடையாது. இன்றைய கவர்னர் இங்கே வந்து வருகின்றிருக்கிறார். ஆனால் அவர் குத்துக்கல்லுக்கு தான் போகிறாரே ஒழிய அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை அது பார்வையிட வேண்டும், பார்வையிட மறுப்பது ஏன்? பாசிச அரசு தொடர்ச்சியாக தமிழக மக்களை புறந்தள்ளி வருகிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டாக வைக்கிறோம். தமிழக அரசும் அதுக்கு செவிசாத்த வண்ணமாக உள்ளது. ஆகையால் இந்திய அரசும் தமிழக அரசும் மீனவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும், அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். மர்மமாக இன்று வரை ராமச்சந்திரன் என்ற ஒரு நபர் மர்மமான முறையில் அவர்கள் கொல்லப்பட்டாரா இருக்கிறார்களா என்றே அறியப்பட விடாமல் அவர் மரணித்து விட்டார்கள் என்பது சொல்லி அவர்கள் 10 லட்சம் நிதியை கொடுக்கிறார்கள். ஒரு மீனவர்களை காணாம போய்விட்டாலும் தேடி கண்டுபிடித்து கொடுக்க துப்பில்லாத இந்த அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களுக்கு தான் இந்த அவலம். கேரள மீனவர்கள் இருக்காங்க, ஆந்திர கடலோர பகுதியில் உள்ள மீனவர்களா இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வாரி வலிச்சு கொண்டு போய் எல்லாரும் முன்னே நின்று அவர்களை விடுவிக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறார்கள். ஆனால் தனித்து விடப்பட்ட தமிழர்கள் மீனவர்கள் தான் என்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஆகையால் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மீனவர்களுக்கு உரிய நிவாரணங்கள் வழங்க வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பதுதான் எங்கள் அடிப்படை கோரிக்கையாக வைக்கிறோம். ராமச்சந்திரனை தேடி கண்டுபிடித்து கொடுப்பது அரசின் கடமை, அது உடனடியாக செய்ய வேண்டும்.
மலைச்சாமியை முட்டி கொலை செய்த கொலையாளிகள் மீது வழக்கு பதிவு செய்ய ஏன் அஞ்சுவது ஏன் தமிழக அரசு? நீ வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். அதற்காக இந்த கோரிக்கையை முன்னிட்டு தென் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் பாலமுரளி தலைமையில் தமிழ் தேசிய அமைப்புகள் இந்த போராட்ட களத்தை முன்னிட்டு நடத்தி வருகிறோம்.